பாப்பா நீ இல்லாம பசி தூக்கும் மாறாது பேச்ச கேட்காம ஒரு நாளும் விடியாது நீ உன்ன பால் பொன்மானே நிலவென்னும் கிண்ணத்தை நான் கொண்டு வருவேனே பூவும் பூவும் வருவே பார்த்து பேசிக் கொண்டது இந்த காட்டில் வாடும் ஓட கூட சொன்னது சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரு போதும் தொட்டு தொட்டு பேச என் துன்பம் எல்லாம் தீரும் கண்ணேவும் கைப்பட்டார் காஞ்சகொடி பிஞ்சு விடும் பட்டமரம் பாலூரும் பாசத்தால் தேனூரும் ஓ ஓ சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரு போதும் தொட்டு தொட்டு பேசு என் துன்பம் எல்லாம்